பலாவை பற்றி ஐஐஹெச்ஆரில் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி கிட்டத்தட்ட உலகத்துக்கு வந்து ரெண்டு வந்து ஒரு அற்புதமான ஒரு வெரைட்டி, யூனிக் வெரைட்டி அறிவிச்சிருக்கிறாங்க டாக்டர் கருணாகரன் சார்.
ஷேரிங் மட்டும் ஆள் பிடிங்க ரெண்டு பேர்லாம். போட்டோ மட்டும் போட்டு மற்றவங்க இம்சை பண்ண மாட்டாங்க.
அவங்க வந்து ஒரு சில கருத்துக்களை இங்கே சொல்ல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அறிமுகப்படுத்த அந்த யூனிக் வெரைட்டியோட விவசாயியே இங்கே நேரடியாக வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பலாப்பழத்தை இங்கே நேரடியாக டிஸ்பிளே பண்ணாங்க. வீடியோ வந்து அதை கொஞ்சம் கவர் பண்ணணும், கரெக்டாக கட் பண்ணுறத இங்கே ஒரு வீடியோ கேமரா இங்கே எடுத்துருவாங்க, இல்லை க்ளோஸ்அப்பில் கவர் பண்ணணும் கண்டிப்பாக. இப்போ கருணாகரன் சார் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஐந்து ஆண்டுகள் இதில் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி, இது ஒரு வெரைட்டி அவர் கர்நாடகாவில் இருக்கிறதுனால இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக உள்ள எல்லா வெரைட்டியும் ஆராய்ச்சி பண்ணி அதில் பெஸ்ட் வெரைட்டின்னு கண்டுபிடிச்சி ரெண்டு வெரைட்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. மூணாவது வெரைட்டி ரிசர்ச்சில் இருக்குது. ஆனால் அந்த விவசாயி நம்ம அழைச்சி வந்திருக்கிறோம். திரு நாகராஜ், திரு கெம்பராஜ், திரு பரமேஷ் மூணு பேரும் மேடைக்கு வருவோம்.
இந்த பாட்டு நல்லா இல்லடா, ரொம்ப சுமார்.
வணக்கம். கேக்குது? ஹலோ, வணக்கம். இங்க மேடையில் இருந்திருக்கும் டாக்டர் செல்வராஜ், இயக்குனர், தேசிய ஆராய்ச்சி நிலையம்,
நீங்க இப்ப எனக்கு என்ன எடுத்தீங்க? நான் வந்து திட்டுவேன் பார்த்துக்கோங்க.
மற்றும் டாக்டர் சங்கரன், துறை தலைவர், Indian Institute of Horticulture Research, Department of Fruits.
சரியா இல்ல.
நாங்கெல்லாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக தமிழ்நாடு விட்டு வெளியூருக்கு போயிட்டோம். எங்களுக்கு கொஞ்சம் தமிழ் வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகி தான் வரும் எனக்கு வந்து. ஏன்னா நாங்கள் அங்கே இருக்கிறதுனால அங்கே அந்த லாங்குவேஜ் பேசணும், லோக்கல் லாங்குவேஜ் பேசணும். வெளியூருக்கு வந்தால் தமிழ் பேசணும், நார்த்துக்கு போனால் ஹிந்தி பேசணும். இந்த மாதிரி பல விதமான லாங்குவேஜ் பேசி நாங்கள் ஒரு லாங்குவேஜ் தமிழில் பேச ஆரம்பிச்சிட்டோம் இப்போ எல்லாம். அது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். என்ன சொல்ல வந்தேன்னா, ஜாக் ஃப்ரூட்டை பற்றி நம்மளோட ஹரிதாஸ் எல்லாத்தையுமே பேசிட்டார் ஆல்ரெடி.
அண்ணா, any water is there?
நான் பேசுறதுக்கு ஒன்றும் அதிகமாக இல்லை. நாங்கள் வந்து ஜாக் ஃப்ரூட் ரிசர்ச் வந்து ஒரு இருபது ஆண்டு காலமாக நாங்கள் வந்து பார தேசிய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருந்தோம், டூ தௌசண்ட் ஃபோர்டீன், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து என்ன பண்ண, ஒரு பழம் வந்து அங்கே வந்து என்னென்னா சந்திராலுசுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் நம்ம இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி யாருக்கும் வந்து சிகப்பு பலான்றது அவ்வளோவா தெரியாது. ஸோ இந்த சிகப்பு பலாவை வந்து நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு சர்வே எடுக்க ஆரம்பித்தோம். இந்த மாதிரி ஒரு விழா நடத்தணும். இந்த விழாவில் நடத்தும் போது என்னாச்சுன்னா, அங்கே இருக்கிற லோக்கல் தும்கூர் விவசாயிகளுக்கு வந்து ஒரு பரிசு தொகை அறிவித்தோம். நீங்கள் வந்து உங்கள் ரகங்களை வந்து டிஸ்பிளே பண்ணாக்கா நாங்கள் வந்து அதுக்குரிய ஒரு சன்மானம் கொடுப்போம்னு சொல்லி அந்த டிஸ்பிளே பண்ணியிருந்தோம். அப்போ வந்து எல்லா விவசாயிகளும் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதிலிருந்து நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு நூற்றி இருபத்தஞ்சு ரகங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணோம். நூற்றி இருபத்தஞ்சு ரகங்களோட எல்லா மரத்துலையும் போயிட்டு என்ன பண்ணோம், மூணு வருஷம் அந்த மரத்தினுடைய தன்மை, குணம், ஃப்ரூட்டுடைய டேஸ்ட், குவாலிட்டி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணது வந்து ஒன்லி ரெட் ஜாக் மட்டும் தான் பண்ணோம். அந்த நூற்றி இருபது ரகங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பத்து பண்ணோம். அந்த பத்து வந்து என்ன பண்ணோம், ஒரு பேனல் செட் பண்ணுவோம் நாங்கள். அந்த பேனல் வந்து அவங்க வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க, எந்த ஃப்ரூட் நல்லா இருக்கு, எது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த பத்துல வந்து நாங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆனது வந்து ஒன்று சித்து, இன்னொன்று வந்து சங்கரா. இந்த ரெண்டு ரகங்கள் வந்து நாங்கள் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணோம். இந்த சித்து சங்கரா வந்து ரிலீஸ் பண்ணது. இந்த சித்து வெரைட்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அக்டோபர் ரிலீஸ் பண்ணோம். சங்கரா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலைல வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். இது வந்து எப்படின்னா, ஒரு விவசாயியோட சொத்து விவசாயிக்கே சொந்தம். அது மாதிரி என்ன பண்ண, நாங்கள் வந்து பிபிஎஃப்ஆர்ஏ ப்ரொடெக்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம். பிபிஎஃப்ஆர்ஏ ப்ரொடெக்ஷன்ங்கிற அந்த செடியுடைய ராயல்ட்டி உரிமை அந்த விவசாயிக்கே சார்ந்தது. அந்த விவசாயிகிட்ட இருந்து நம்ம செடி வாங்கி நடலாம். வேற காய் அந்த விவசாயி கிட்ட இருந்து அந்த செடி வாங்கலாம், வாங்கி நம்ம நட்டு அதனோட பலனெல்லாம் நம்ம அனுபவிக்கலாம். அது எப்படின்னா, ஒரு சோப்பு வாங்கி நம்ம குளிக்கலாமா தவிர சோப்பே நம்ம வாங்கி ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். அது எதுக்குன்னா, நம்மளோட ரகங்கள் வெளியூர்ல போனாலும் சரி, வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும். அதோட நம்ம ரகன்றதுனால ஒரு கஸ்டோடியான ஃபார்மர்னு சொல்லுவோம் நாங்கள் அதை இங்கிலீஷ்ல வந்து. ஸோ அதனால வந்து கஸ்டோடியன் ஃபார்மர்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று வந்து இந்த பக்கம் இருக்கிற சித்து, அந்த பக்கம் சங்கரா. நாங்கள் வருஷத்துக்கு வந்து இவங்களுக்கு வந்து இந்த விவசாயி சித்துக்கு மட்டுமே வந்து இருபது லட்ச ரூபாய் கொடுக்குறோம். எப்படின்னா, ஒரு செடி நான் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வித்தேன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அவருக்கு சேர்ந்தது, எழுபத்தஞ்சு ரூபாய் எங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட். இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை பண்ணி தான் இந்த செடியை நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி வித்துட்டு இருக்கோம். புதுக்கோட்டைக்கு நாங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் ஹார்டிகல்ச்சருக்கு பத்தாயிரம் செடி கொடுத்துருக்கோம். அவங்க விவசாயிகளுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து என்னன்னா ஜாக் ப்ரொமோஷன் சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் செடி இந்த மாதிரி நிறைய ரகங்கள் நம்ம வந்து வெளியூருக்கெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஈவன் பண்ருட்டி கடலூருக்கும் செடி கொடுத்துருக்கோம். எல்லா டிஸ்ட்ரிக்ட், தேனி, திண்டுக்கல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து செடி கொடுத்துருக்கோம். இந்த ரகங்கள் வந்து பாப்புலாரிட்டி. இன்னைக்கு வந்து ஒரு விவசாயி வந்து பெங்களூர்ல வந்து ரெண்டாயிரம் செடி வச்சிருக்கிறார் சித்து சங்கரா. ஒரு பழம் வந்து ஒரு செடியில அப்புறம் அஞ்சு கேஜி இருந்துச்சுன்னா ஐநூறு ரூபாய்ன்னு விற்கிறார். மூணு கேஜின்னா முந்நூறு ரூபாய், நூறு ரூபாய்னு ஒரு செடி விற்கிறார். அதே பண்ருட்டியில வந்து எல்லோ காய் வந்து பதினஞ்சு இருபது ரூபாய்க்கு மேல போறதில்ல, பதினஞ்சு இருபது ரூபாய்க்கு மேல போறதில்ல. ஸோ அந்த மாதிரி இது ரகங்கள்லாம் வந்து சின்ன ரகங்கள். இது வந்து என்னன்னா மெயின்லி ஃபார் டேபிள் பர்பஸ், சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் உதவும். ப்ராசஸிங்க்குலாம் அந்த அளவுக்கு குவாலிட்டி வராது. இதில் சிப்ஸ் பண்ணுனா எல்லோ தான் பெஸ்ட்டு. டெண்டர் ஜாக் பலா பஞ்சு வேணும்னா டெண்டர் ஜாக்.
இந்த மாதிரி வேற இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு ரெண்டு வருஷமா வந்து பலா பிஞ்சுக்கு தான் ரொம்ப டிமாண்ட் இருக்கு பழத்தை விட. இந்த பலா பிஞ்சு வந்து நிறைய வந்து நார்த் இந்தியாவுக்கு போகுது. அதில் நிறைய ரகங்கள் இருக்கு. என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? கபாப் கட்டு, கறிக்கட்டு, மஷ்ரூ இது கறிக்கட்டு, அப்புறம் வந்து குருமா கட்டு. இந்த மாதிரி வந்து முதல்ல வந்து நம்ம மட்டன் சிக்கனுக்கு தான் பேசிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் வந்து ஈவன் ஜாக் ஃப்ரூட் பலா பிஞ்சுக்கு வந்து என்ன மாதிரி கட் பண்ணுன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ல இதெல்லாம் பண்ணி நிறைய கம்பெனிகள் சார், ஒரு வேக்யூ ஒன் கம்பெனி இருக்கு ஈவன் கோவால, அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய பலா பிஞ்சு தான் இப்போதைக்கு வந்து ஒரு பலா பிஞ்சு பத்தி நிறைய அவர் ஹரிதாஸ் பேசிட்டாரு. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அதில் வந்து மெயினாக என்னன்னா eight to twelve percent dietary fibre இருக்கு. ஒருத்தருக்கு வந்து நல்லா ஒரு டைஜஷன் ஆகும்னா பலா பிஞ்சு நீங்க ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட ஹெல்த் ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்லி என்னுடைய இது வந்து உரையை முடிக்கிறேன். ஆ okay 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 okay. நம்மளோட மூ இந்த பக்கம் மூணாவது மூணாவதா இருக்கிற அந்த விவசாயி வந்து நாகராஜன் சொல்லிட்டு அவர் வந்து அவரோட பழம் வந்து இப்பதான் வந்து ஆராய்ச்சியில இருந்துட்டு இருக்கு. அவரது பழம் வந்து பெரிய ரகம், ஒரு ஃபிஃப்டீன் க்ளோஸ் அந்த ரேஞ்சுக்கு வரும். இன்னும் அது வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துல அது வந்து அதனுடைய ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அது வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹார்டிகல்ச்சர் மூலயமா வந்து அந்த செடியை உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து இன்னும் ஒரு ஒன்னுல இருந்து ரெண்டு வருஷம் எடுத்துக்கும். இது வந்து இவர் வந்து மிஸ்டர் பரமேஸ்வரன் சொல்லுவாங்க. இவர் இவர் சித்தேஷ் எஸ்கே சித்தப்பாவுடைய சன் அவரு. இந்த பக்கம் இவர் வந்து சங்கரையா, அவருடைய மகன் வந்து கெம்பராஜ், அவருடைய மகன் வந்து கெம்பராஜ். அந்த பக்கம் இருக்கிற வந்து நாகராஜ், நாகராஜ் அவருடைய சன் தமிழ் ஸ்ரீ என்னப்பா நாகராஜ் சன் ஆ சுரேஷ் சுரேஷ் சுரேஷ். இவங்க மூணு ரகங்கள் வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிபிஎஃப்ஆர் ப்ரொடெக்ஷன் ஈவன் பண்ருட்டிலும் சரி புதுக்கோட்டையிலும் சரி, நீங்க ஏதாவது ஒரு நல்ல ரகங்கள் இருந்தா என்னை தொடர்பு கொள்ளுங்க. நாம ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இவ் இவங்க மாதிரியே வந்து நாங்கள் உங்களுக்கும் அந்த ரகங்களை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணி வாங்கி கொடுக்குறோம். அதுக்கு வந்து ஒரு மினிமம் மூணு வருஷம் ஆகும் நாங்கள் அதை பண்றதுக்கு. நல்ல ரகங்கள் இருந்தால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து மூணு வருஷம் கண்டினியூஸாக நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு தான் அது வந்து நாங்கள் முடிவு பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் ஒரு பழம் ரெண்டு பழம் சாப்பிட்ருப்பீங்க, நாங்கள் வந்து ஒரே டைம் வந்து இரநூறு ரகங்களை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதில் சாப்பிட்டு எது பெஸ்ட்டுன்னு டிசைட் பண்ணுறவங்க. அதனால உங்கள் பழம் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணும். அதனால வந்து நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. சாஃப்ட் பல்ப் இருக்குது, கிரன்ச் பல்ப் இருக்குது, ஜூசி இருக்குது, thickness, orange, deep coppery red, இந்த மாதிரி ஒரு ஒன்றா நாங்கள் கேட்டகரைஸ் பண்ணி பண்ணுவோம். வேற என்ன என்னோட நம்பர் வேணும்? என்னுடைய நம்பர் வேணா நோட் பண்ணிங்க. Nine four eight three Two double three eight zero four. என்னன்னா இவர் என்ன பண்ணாரு, நம்ம நான் I want to thank you because நான் Isha foundation Tamil Maran also because நான் they have taken this is the third year I am join with them. இதுக்கு முன்னாடியெல்லாம் அவர் ஜாக் ஃப்ரூட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போதான் முக்கணின்னு ஒரு இதை வந்து ஒரு ட்ரெண்டை கொண்டு வந்து, அது ஒன்றும் இல்லை, பழசை வந்து புதுசாக ஒரு ட்ரெண்டில் கொண்டு வந்து உங்களுக்கு முன்னாடி நிறுத்திருக்கிறாரு. அதனால அவருக்கும் என்னோட thanks. But என்னாச்சுன்னா ஒரு இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு தான் தமிழ் வராதுன்னு நினைச்சேன். என்னன்னா இவர் வந்து பலா பாதுகாவலர்னு எழுதியிருந்தார். நம்மளால என்ன பண்ணிட்டாங்க, பலான பாதுகாவலர்னு எழுதிட்டாங்க என்ன வச்சு. அது பலான பாதுகாவலர்னு எனக்கு வந்து அது வந்து அதில் நான் பாப்புலர் ஆயிட்டேன். இப்போ வந்து பலாவுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டேன், லா வந்து பெரிய லா போட்டு விட்டாங்க. அது எங்க வச்சிருக்காங்கன்னா மதுரை ஏர்போர்ட்ல வெளியே யாரோ வச்சிருக்காங்க. அந்த மாதிரி எங்களுக்கு தான் தமிழ் வந்து தகிடத்தோம்னா இங்க இருக்கிறவங்களுக்கு அதுக்கு மேல இருக்குன்றது எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இவர் வந்து பலாவுக்கு பாதுகாவலர்னு ஒரு என்ன சொல்றது ஒரு டேர்மை கிரியேட் பண்ணது, அதுல ஒரு பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. Thank you very much. நீங்க என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா எங்களுடைய ஸ்டால் இருக்கு, எங்களால் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ரெட் பழம் கொடுக்க முடியாது. இன்னும் ரெண்டு மூணு வருஷம்னா உங்களுக்கு தேவையான ரெட் பழம் வந்து உங்க ஊர்லேயே விளையும், நாங்களும் இருந்தால் கொண்டு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்புறம் வந்து லாரியில வந்து சித்து கொண்டு வந்தோம். ஆல்ரெடி அது முடிகிற ஸ்டேஜ் இருக்கு, அங்க கியூ நின்றுட்டு இருக்காங்க. இங்க வாங்க முடியலன்னா நீங்க வந்து இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்துக்கு வாங்க, எல்லா டைமும் நாங்க செடி கொடுக்குறோம். பெங்களூர் அசர்கட்டா எஸ், எல்லா டைமும் நாங்க கொடுக்குறோம். ஆ சரி, அவரு நம்ம தமிழ் மாறன் என்ன சொல்றாரு, உங்களுக்கு ஒரு உதவி பண்றாரு. நீங்க எவ்வளவு பேருக்கு என்ன ஆர்டர் பண்ணி அவருக்கு கொடுத்தா எங்க மூலயமா அவர் அவர் வந்து வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக ரெடி இருக்கிறாரு. அதனால நீங்க எல்லாம் சந்தோஷப்படுங்க. Thank you very much Paramesh. ஆமா, இவங்க எல்லாம் வந்து ஒரு தடவை பேசணும்னா அவரோட பர்மிஷனோட அவர் பேசிட்டோம். ஏன்னா நானும் அங்கே ஸ்டாலில் கொஞ்சம் போகலான்னு இருக்கிறேன். ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் தமிழ் தெரியல, வரவங்களுக்கு பதில் சொல்லணும். அதனால நான் அங்கே போய்க்கிறேன். Thank you very much. Thank you.